A I பயன்படுத்தி இன்னும் கிரியேட்டிவா மாறுங்க. உங்க படைப்பாற்றலை A I அழிக்காது. A I வந்தா ஏன் கிரியேட்டிவிட்டி போயிடுமா? மிஷின் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நம்மால் என்னதான் செய்ய முடியும்? புதிய ஐடியா வராம போகுமா? இந்த பயம் உங்களுக்குள்ள இருக்கா? கதை எழுதுறவரா இருக்கலாம், ஒரு படம் வரையறவரா இருக்கலாம், ஒரு டிசைனரா இருக்கலாம், இல்லனா ஒரு புதிய ஐடியாவுக்கு தேடுறவரா இருக்கலாம். A I வந்த பிறகு ஐயோ, இனிமேல் நான் என்ன செய்யறது, என் கிரியேட்டிவிட்டி போயிடுமா, ஏஐயே எல்லா வேலையும் செஞ்சிடுமான்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த பயம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலருக்கும் இருக்கு. ஏஐங்கிறது ஒரு போட்டியாளர் இல்ல, அது உங்களுடைய ஒரு சக்தி வாய்ந்த கூட்டாளி. A I உங்க படைப்பாற்றலை அழிக்காது, மாறாக அதை இன்னும் பல மடங்கு பெருக்கும். உங்க இமேஜினேஷனுக்கு விங்ஸ் கொடுக்கறது தான் ரியல் A I use. இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போற விஷயம், ஏஐய எப்படி உங்க பிரெயினுக்கு நல்லா கிரியேட்டிவா பயன்படுத்துறது, அதையும் எப்படி உங்க ஐடியாஸோட சேர்த்தால லட்சக்கணக்கா சம்பாதிக்க முடியும்னு தான். இது ஏஐக்கும் கிரியேட்டிவிட்டிக்கும் போட்டி இல்ல. அதற்கு பதிலா ஏஐயும் கிரியேட்டிவிட்டியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு சூப்பர் பவரை உண்டாக்க போகுது. உங்க ஐடியாஸ் மறைந்து போகாம ஒளிர்ற மாதிரி செய்யணுமா? அப்ப இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மூணு நிமிஷம் உங்க ஃபியூச்சரை டிஃபைன் பண்ண போகுது. இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. ஏஐயை எப்படி புத்திசாலித்தனமா பயன்படுத்தி உங்க படைப்பாற்றலை இன்னும் அதிகப்படுத்தலாம், புதிய ஐடியாக்களை எப்படி உருவாக்கலாம்னு எளிமையா சுவாரஸ்யமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க படைப்பு திறனை முழுசா மாத்திடும். இனிமேல் நீங்க ஒரு கிரியேட்டிவ் மாஸ்டர். ஏஐய ஒரு ஐடியா பார்ட்னராக பயன்படுத்துங்க. கடினமான வேலைகளை A I கிட்ட கொடுங்க. புதிய திறமைகளை கத்துக்க ஏஐய பயன்படுத்துங்க. உங்க படைப்பை மெருகூட்ட ஏஐய கேளுங்க. நேரத்தை மிச்சப்படுத்தி படைப்பாற்றலுக்கு அதிக இடம் கொடுங்க. ஏஐங்கிறது ஒரு எதிரி இல்ல, அது உங்க கூட வேலை செய்ய வந்த ஒரு சக்தி வாய்ந்த நண்பன். இந்த ஐந்து வழிகளை பயன்படுத்தி ஏஐய புத்திசாலித்தனமா பயன்படுத்துங்க. உங்க கற்பனைகளுக்கு ஒரு புதிய இறக்கை கொடுங்க. உங்க படைப்பு திறனை முழுசா வெளிப்படுத்துங்க. இனிமேல் நீங்க ஒரு கிரியேட்டிவ் மாஸ்டர். நண்பர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.